திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி. என்ன மன்னர் பரம்பரையா? ஏன் இங்க இருக்கிறீங்களா முதலமைச்சரானா ஏத்துக்க மாட்டியா? மேடையில் இருக்கிறீங்களா முதலமைச்சரானா ஏத்துக்க மாட்டியா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
நூறு நாள் வேலை திட்டம். இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள் அதிகமா நூறு நாள் வேலை திட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவருக்கு இந்த அரசாங்கம் சொல்லிச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னாங்க, நூறு நாளை நூற்றி ஐம்பது நாளாக நாட்களை உயர்த்தப்படும், கொடுக்கப்படுகிற ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கப்படும் சொன்னாங்க. ஒண்ணுமே இது வரைக்கும் செய்யல. முதியோர் உதவித்தொகை ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு உயர்த்தப்படுறாங்க, அதுவும் செய்யல. உணவுப் பொருட்கள் குறைந்த ஆதார விலை இல்ல. அரசு ஊழியருக்கு பழைய ஓய்வுன்னு சொன்னாங்க, அதுவும் கிடைக்கல. இன்றைக்கு நம்முடைய மாணவ சமுதாயங்கள், இளைஞர்கள் படிக்கின்றார்கள். வங்கியிலே வாங்கிய கல்வி கடன் ரத்துனாங்க, பேச்சு மூச்சே காணோம். நாய் விலை கடையில மாதந்தோறும் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கினாங்க, அதுவும் இல்லை. எரிவாயு சிலிண்டர் மானியம் நூறு ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க, இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இப்படி சுமார் ஐநூத்தி இருபது அறிவிப்புகள், ஒன்னு ரெண்டு இல்லை, செய்யற மாதிரி இருந்தா தானே இவ்வளவு அறிவிப்பு சொல்ல மாட்டாங்க. நாட்டில் எந்த கட்சியுமே இவ்வளவு அறிவிப்பு வெளியிட்டதில்லை. ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை திமுக தேர்தல் அறிக்கையில அறிவிப்பு வெளியிட்டுட்டு ஒன்னு ரெண்டு செஞ்சுட்டு மீதி எல்லாம் கிடப்புல போட்டு கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு கொள்ளையடிக்கிற காட்சி தான் தமிழகத்தில் பார்க்க முடியுது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைஞ்சு போச்சு. போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகம், மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதோடு வாரிசு அரசியல், திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி. என்ன மன்னர் பரம்பரையா? ஏன் இங்க இருக்கிறீங்களா முதலமைச்சரானா ஏத்துக்க மாட்டியா? மேடையில் இருக்கிறீங்களா முதலமைச்சரானா ஏத்துக்க மாட்டியா? ஆக நம்ம இயக்கத்தில் அங்கம் வைக்கின்றவர்கள், நம்ம கூட்டணியில் அங்கம் வைக்கின்றவர்கள் வாரிசு அரசியல் கிடையாது. உழைக்கின்றவர்கள், தகுதியானவர்கள் யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். அது அண்ணா திமுக இன்னைக்கு சாட்சி. நான் ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து வாழ்ந்தவன். இன்னைக்கு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
கிளைக்கழக செயலாளராக என்னுடைய பணியை துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் துவங்கி பிறகு ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, தலைமை பொறுப்பு, அப்புறம் முதலமைச்சர், இப்போ பொதுச் செயலாளர். உழைப்பு இருந்தால் எங்கேயும் ஏற்றம் பெறலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.